திருமதி சிவசங்கரி அவர்களின் சிறுகதை சோறு ஆறுதுங்க நடராஜன் தன் போட்டோ ஸ்டுடியோவின் மாடி வராந்தா குட்டை கைப்பிடி சுவரில் சாய்ந்த வண்ணம் தெருவை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான் அன்று காலையிலிருந்தே அவனுக்கு வேலை எதிர்பார்க்காத விதமாய் ஒன்று மாற்றி ஒன்று சரியா இருந்தது முதல் நாள் கல்யாண முகூர்த்த நாள் போல் இருக்கிறது மூன்று புதுமண ஜோடிகள் ஒரு பள்ளி தோழியர் கூட்டம் அம்மணமாய் அரை என்று பல கோணங்களில் எடுக்கப்பட்ட குழந்தை ஒன்று என வாடிக்கைக்காரர்களின் பட்டியல் நீண்டு போனது பத்து மணி அளவில் ஸ்டுடியோவை திறந்தவனுக்கு மதிய உணவுக்கு கூட நேரம் கிடைக்கவில்லை மணி ஐந்தை நெருங்கும் இப்போதுதான் ஓய்வு கிடைத்ததால் வராந்தா சுவரில் சாய்ந்து நின்று சிகரெட்டை ஊதிய பொழுதில் தெருவையும் குனிந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான் நடராஜனுக்கு அந்த டவுன் சொந்த ஊர் இல்லை டவுனிலிருந்து இருபது மைல் தொலைவில் உள்ள கிராமத்தில்தான் அவன் பிறந்தது வளர்ந்தது அப்பாவுக்கு விவசாயம் தொழில் இவன் ஒரே மகன் சகோதரிகள் இருவர் எஸ்எஸ்எல்சியை இரண்டு தடவை முற்றுகையிட்ட பிறகும் அதை தாண்ட முடியாமல் போனபோது இவனுக்கு படிப்பில் கொஞ்ச நஞ்சம் இருந்த ஒட்டுதலும் மறைந்து போனது பேசாம என்னோட வயலுக்கு வந்துடுடா என்றார் தந்தை இவனுக்கு அதில் விருப்பம் இல்லை சின்ன வயசிலிருந்தே சினிமா மோகம் உண்டு அதன் காரணமாய் ஒரு நல்ல நாளில் ஒருத்தரிடமும் சொல்லாமல் கொள்ளாமல் கிடைத்த இருநூறு ரூபாயை தூக்கிக் கொண்டு சென்னைக்கு ஓடிப்போனான் நண்பன் ஒருவனின் உதவியோடு ஒரு ஸ்டுடியோவில் எப்படியோ புகுந்துவிட்டான் செய்யக்கூடாத வேலைகளை எல்லாம் செய்து ஒரு வழியாய் கேமரா உதவியாளன் என்ற கௌரவமான அந்தஸ்தை அவன் அடையும் போது வருஷங்கள் பல ஓடிவிட்டன இருபத்தி ஆறு வயசு ஆவதற்குள் வேண்டாத பழக்கங்கள் அனுபவங்கள் எத்தனை உண்டோ அத்தனையும் நடராஜன் ஒரு கை பார்த்து விட்டான் இரண்டு காசு கையில் புழங்கினதும் இனிமேல் சொந்த ஊருக்கு போய் பெற்றோரை பார்க்கலாம் என்ற தைரியம் பிறந்ததும் சில்க் ஜிப்பாவும் ஜரிகை வேஷ்டியும் கூலிங் கிளாஸுமாய் டாக்ஸியில் ஊருக்கு போய் வீட்டு வாசலில் இறங்கினான் செத்து போய்விட்டான் என்று நினைத்து விட்ட மகன் வந்து சேர்ந்ததில் தாய்க்கு ஏக சந்தோஷம் உன் தங்கச்சிகளுக்கு கல்யாணமாகி அவங்க குடியும் குடுத்தனமுமா இருக்காங்கடா அப்பாவுக்கு வயசாச்சு எனக்கும் தள்ளல வீட்டோட வந்து நிலப்புலனை கவனிச்சு மகனே என்று தாய் அழுத கண்ணீருக்கு என்ன சக்தி இருந்ததோ மறுபடி ஊருக்கு போன நடராஜனால் பழைய வேலையில் பொருந்தி இருக்க முடியவில்லை கிராமத்து நிலப்புலன்களின் உரிமையாளன் பட்டம் சௌகரியங்கள் சம்பாத்தியம் எல்லாம் வேண்டும் ஆனால் அங்கேயே இருந்து மன்றாட முடியாது என்ன பண்ணுவது நடராஜன் யோசித்தான் கிராமத்துக்கு மைல் தள்ளி இருந்த டவுனில் தன் அனுபவத்தை கொண்டு ஒரு போட்டோ ஸ்டுடியோ திறப்பதென்று முடிவு செய்து செயலாக்கினான் அம்மா ரூபாய் கொடுத்தாள் இவனிடம் பாக்கி இருந்தது ஜனசந்தடி மிகுந்த அந்த தெருவில் ஒரு மாடி போஷனை வாழ்க்கைக்கு எடுத்தான் முன்பக்கம் பெரியதாய் இரண்டு அறைகள் முதல் அறை பகல் நேரத்தில் வரவேற்பு ஆபிஸ் அறை இரவில் படுக்கை அறை பின்னால் இருந்தது ஸ்டுடியோ கூடவே இருந்த ஒரு சின்ன அறையை டார்க் ரூம் பிளஸ் பாத்ரூமாக அமைத்தான் பராந்தாவில் அன்னை போட்டோ ஸ்டுடியோ என்று பல வர்ணங்களில் கொட்டை எழுத்தில் எழுதின போர்டை மாட்டினான் தொழில் சூடு பிடித்துவிட்டது சனிக்கிழமை இரவு கிளம்பி கிராமத்துக்கு போய்விட்டு திங்கள் காலை வந்து விடுவான் வாரத்தில் இவன் மற்ற நாட்கள் தங்குவது ஸ்டுடியோவில்தான் இவனுடைய மற்ற நடவடிக்கைகளும் ஸ்டுடியோவில்தான் அம்மா எப்படா தம்பி ஒரு மருமகளை கொண்டு வர போறே என்னும் போதெல்லாம் இவனுக்கு வேடிக்கையாய் இருக்கும் வீட்டு வாசலில் நல்ல கரந்த பால் கிடைக்கிறது அதை விட்டுவிட்டு எதற்காக ஒரு பசுவை வாங்கி கட்டி மாரடிக்க வேண்டும் என்று சென்னை சினிமா நண்பன் ஒருவன் சொல்லுவது நினைவிற்கு வர தாய் மருமகள் பேச்சை எடுக்கும் போதெல்லாம் நடராஜன் தனக்குள்ளேயே சிரித்துக் கொள்வது வழக்கம் சிகரெட் வரைக்கும் புகைந்து விட்டதால் சுள் என்று சுட கையை உதறிக்கொண்டான் நடராஜன் இரண்டு கைகளையும் உயரை தூக்கி உடம்பை முறுக்கி ஒரு சோம்பல் முறித்தவன் பக்கத்து வீட்டு வாசலை எதேச்சையாய் பார்த்தான் வாசலை தெளித்துவிட்டு ஒரு பெண் குனிந்து கோலம் போடுவது அழகாய் கண்ணில் தெரிந்தது அவள் குனிந்திருந்த வாகு அவள் இளமை பலிப்பான உடல் இது யார் இவன் இதுவரை பார்த்தது கிடையாதே ஆவல் எழ உள்பக்கம் திரும்பி கணேசா என்று கத்தி கூப்பிட்டான் உள்ளே காமராவை தட்டி துடைத்துக் கொண்டிருந்த கணேசன் பதினெட்டு வயது அசிஸ்டன்ட் வெளியே வந்தான் எது என்பது போல சுவரிடம் வந்து குனிந்து பார்த்தான் கணேசன் ஓ அதுவா அவங்க வீட்டு புது வேலைக்காரி சனிக்கிழமையிலிருந்து வேலைக்கு வர்றா சனிக்கிழமை நிலத்தில் நாற்று நட்டதால் நட்ராஜன் முற்பகலிலேயே கிராமத்துக்கு போய்விட்டான் அதுதான் பார்க்க முடியவில்லையா ஆள் எப்படி கணேசன் சென்னையில் நடராஜன் வேலை பார்த்த ஸ்டுடியோவில் லைட் பாயாக இருந்தவன் எல்லாம் அத்துப்படி இந்த போட்டோ ஸ்டுடியோவை ஆரம்பித்த நாளாய் நடராஜனுக்கு பக்கபலமாய் இருப்பவன் தெரியாதுங்க அதுங்கிட்டே நான் பேச்சு கொடுக்கல குனிந்து இன்னொரு முறை அவளை பார்த்தான் நடராஜன் இன்னைக்கு கூட்டிட்டு வர முடியுமான்னு பாரு தலையை ஆட்டிவிட்டு கணேசன் உள்ளே போய்விட்டான் அவர்கள் நடுவில் அதிகம் பேச தேவையில்லை கோடி காட்டினால் புரிந்து கொள்ளக்கூடிய பழக்கம்தான் இரவு மணி எட்டிற்கும் ஸ்டுடியோ மூடியாகிவிட்டது தெருவில் சந்தடி அடங்க தொடங்கிவிட்டது முன்னரையில் இருந்த சோஃபா கம்பில் அமர்ந்து அன்றைய தின கணக்கை சரிபார்த்து கொண்டிருந்த நடராஜன் ஆளரவம் கேட்டு திரும்பினான் மாலை ஏழு மணிக்கு வெளியே போன கணேசன் திரும்பிவிட்டான் பின்னால் அவள்தான் பயப்படாம வா என்று சொல்லி கணேசன் பின்னால் வந்தான் எல்லாம் சொல்லி கூட்டியாந்திருக்கேன் என்றவன் இவனிடம் பத்து ரூபாய் என்பதை போல சைகை காட்டினான் மலிவுதான் அவள் ஓரமாய் நின்றிருந்தாள் உட்காரு என்றான் பரவாயில்லைங்க என்றாள் அவள் புதுசா இல்லையா ஒரு சில நிமிஷங்கள் மௌனமாகவே மறைந்தது ஏதாவது சாப்பிட்றையா அவள் தலையை நிமிர்த்தி பார்த்தாள் கண்களில் பளபளப்பு அவளுக்கு பசி என்று நடராஜனுக்கு புரிந்து போனது என்ன வேணும் சும்மா சொல்லு பயப்படாதே தயங்கிவிட்டு அவள் சொன்னாள் பிரியாணிங்க நடராஜன் கணேசனிடம் பணம் கொடுத்து பிரியாணி இரண்டு பொட்டலமும் மல்லிகைப்பூவும் வாங்கி வரச் சொல்லி அனுப்பினான் கணேசன் போய்விட்டான் அவன் தான் போயிட்டானே இப்போ உட்காரே அவள் உட்கார்ந்தாள் உன் பேர் என்ன மல்லிகா கிட்டத்தில் பார்க்கும்போது அவள் நன்றாகவே இருந்தாள் நல்ல இளமை பகலில் பார்த்த புடவையை மாற்றிவிட்டு சுமாராய் ஒன்றை உடுத்தியிருந்தாள் வயசு இருபதுக்குள் தான் இருக்கும் தள இருந்தாள் வீட்டு வேலை செய்தவன் காரணமாகவோ என்னவோ கை கால் விரல்கள் அழுக்காயிருந்தன அவளிடம் காணப்பட்ட அழுக்கு தலைப்பிசுக்கு நடராஜனுக்கு பிடிக்கவில்லை உள்ளே குளிக்கிற அறை இருக்கு அங்கேயே சோப்பு ஜலம் இருக்கு போய் குளிச்சுட்டு தலை சீவிட்டு வரியா அவள் தலையை ஆட்டிவிட்டு மெதுவாய் எழுந்து உள்ளே சென்றாள் பத்து நிமிஷங்கள் ஆகியிருக்கும் கணேசன் வந்துவிட்டான் சரி நீ போ அப்புறமா வா என்று அவனை அனுப்பினான் நடராஜன் மல்லிகையை பிரித்து முகர்ந்தான் பிரியாணி பொட்டலங்களை எடுத்து மேஜை மேல் வைத்தான் ஓரிரு நிமிஷத்தில் மல்லிகா வெளியே வந்தாள் அழுக்கு நீங்கி சோப்பின் மனம் வீசியதில் அவளிடம் கவர்ச்சி கூடியிருந்தது உட்காரு உட்கார்ந்தாள் குளிச்சியா உம் பிரியாணி சாப்பிடுறியா உம் அவன் ஒரு பொட்டலத்தை எடுத்து கொடுத்தான் பிரியாணி நல்ல சூடாக இருந்தது பொட்டலத்தை பிரித்து மல்லிகா இரண்டு வாய் போட்டுக்கொண்டாள் கொண்டாள் பிறகு அதுவும் எனக்குங்களா என்று இன்னொரு பொட்டலத்தை காட்டி கேட்டாள் பாவம் நல்ல பசி போல இருக்கிறது ஆமா எடுத்துக்க இரண்டாவது பொட்டலத்தை பிரித்த மல்லிகா முதல் பொட்டலத்தில் இருந்த பிரியாணியையும் அதிலேயே கொட்டி அழகாய் கட்டி காகிதத்தை இறுக்கி கட்டினாள் பிறகு நடராஜனை பார்த்து என்னை சீக்கிரம் அனுப்பிடுங்க பிரியாணி ஆறுது என்றாள் இவளை அனுப்புறதுக்கும் பிரியாணிக்கும் என்ன சம்பந்தம் நடராஜனுக்கு வியப்பாக இருந்தது ஏன் இப்ப பசிக்கலையா அப்புறமா சாப்பிட போறியா உம் என்ன அவசரப்படுற உம் பார்த்தா புதுசு மாதிரி இருக்க அவசரப்படுறையே அசட்டுத்தனமாய் பேசின நடராஜன் நெருங்கி மல்லிகாவை அணைத்தான் ஜில்லென்று அவள் மேனிஸ் பரிசம் அவனுக்கு இதமாக இருந்தது அவள் உடலை விரைப்பாக வைத்துக் கொண்டிருப்பது நடராஜனுக்கு புரிந்தது என்ன பயம் மல்லிகா பயப்படாதே சமாதானம் செய்யும் நோக்கில் பேசினவன் அவளை சகஜ நிலைக்கு கொண்டு வருவதற்காக உன் ஊர் எது இந்த ஊர் பொன்னானி என்றும் கேட்டான் தலை குனிந்த வண்ணம் அமர்ந்திருந்த மல்லிகா பேசத் தொடங்கினாள் எனக்கு சொந்த ஊரு திருவண்ணாமலை பக்கம் நான் நல்லா பிறந்து வளர்ந்தவ போன வருஷம் கண்ணாலமாச்சு எங்க மச்சான் ரொம்ப நல்லது ஆனா அதுக்கு திடும்னு பக்கவாதம் வந்துடுச்சுங்க ஆறு மாசமா ஒரே கஷ்டம் இத்தனை நாளா அது சம்பாரிச்சு நான் ராணி ஆட்டம் இருந்தேன் இப்போ அதுக்கு முடியலைன்னா நான் உட்கார வச்சு சோறு போட வேணாமா இந்த ஊர்ல வைத்தியம் பார்க்க வந்து ஒரு மாதம் ஆகுது வீட்டு வேலை பண்ணி வர துட்டு வைத்தியத்துக்கே சரியாகுது வாய்க்கு ருசியா அதுக்கு எங்க வாங்கி போட முடியுது அதுதான் ஆள் வந்து கேட்டப்போ நான் ஒத்துக்கிட்டேன் என் மச்சானுக்கு கறி பிரியாணினா உசுறு அதுவும் சூடா இருந்தா ரொம்ப பிடிக்கும் அதனால நீ என்னை சட்டு புட்டுன்னு அனுப்பிச்சா சூட்டோட அதுக்கும் கொண்டு கொடுப்பேன் அனுப்பிடுறியா கண்கள் பளபளக்க பரிதாபமாக மல்லிகா கேட்ட மாத்திரத்தில் அவளை தீண்டி அணைத்து கொண்டிருந்த நடராஜனின் கைகள் தானே விலகியதும் அல்லாமல் மனசை விவரிக்க தெரியாத ஒரு வேதனையும் ஆக்கிரமித்து கொண்டது இந்த கதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு திருமதி சிவசங்கரி அவர்கள் எழுதியது இந்த கதையை பற்றி சிந்தித்துக் கொண்டிருங்கள் நாளை மற்றொரு கதையோடு நான் கோதை ஜோதிலட்சுமி உங்களை சந்திக்கிறேன் நன்றி